அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையில் பல பாகங்களிலும் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கக்கூடிய அடர்ந்த மழையின் காரணமாக வெள்ளம், மண் சரிவு மற்றும் இன்னும் பல வகையான ஆபத்துக்கள் ஏற்பட்டு பலரும் பல வகையான கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றார்கள். எங்களுக்கு நிஅமத்தாக அருளப்படக்கூடிய இந்த மழை இன்று எங்களுக்கு சோதனையாக மாறியுள்ளது. மழையின் மூலம் இவ்வாறு பேராபத்துக்கள் ஏற்படக்கூடிய நிலை உருவானால் அந்த ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவை எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த துஆ தான் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல்-திராபி வபுதூனில் அவ்தியதி வமனாபித்தி ஷஜர். அழகான இந்த துஆவினுடைய அர்த்தம், அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஹவாலைனா, எங்களுக்கு சூழால் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீ மழையை பெய்யச் செய்வாயாக. வலா அலைனா, எங்களுக்கு எந்தவித ஆபத்தும் எங்களுக்கு எந்தவித கெடுதியும் ஏற்படக்கூடிய அமைப்பில் இந்த மழையை நீ ஆக்கிவிடாதே. அல்லாஹும்ம யா அல்லாஹ் அலல் ஆகாமி, மலை குன்றுகள், வல்லிராப் பெரும் பாறைகள், வபுதூனில் அவுதியா ஓடைகள், வமனாபித்தி ஷஜர் இன்னும் விளை நிலங்களில் இந்த மழையை நீ பொழியச் செய்வாயாக. இந்த துஆவினுடைய பரக்கத்தால் இந்த துஆ மழையினால் ஏற்படக்கூடிய கெடுதிகள் இல்லாமல் போய்விடும். அல்லது தொடர்ந்து மழை பெய்வதனால் எங்களுக்கு கெடுதிகள் ஏற்படுமாக இருந்தால் அல்லாஹ் தாலா இந்த மழையை நிறுத்தி விடுவான். எனவே இந்த துஆவை ஓதி இந்த மழையினால் ஏற்படக்கூடிய சோதனையிலிருந்து நாம் அனைவரும் பாதுகாப்பு பெறுவதற்கு முயற்சி செய்வோம்.